நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். நம்ம எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா தலையெழுத்து அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அதை எழுத்து கூட்டி படிக்கிற அளவுக்கு இறைவன் ஈஸியாக அதை எழுதவும் இல்லை, அது யாருக்கு எப்படி இருக்குது அப்படின்றத யாராலையும் பார்க்கவும் முடியாது. பட்டு போன மரங்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் காஞ்சி போன மரத்தை ஒதுக்கி வச்சிடுறோம். ஆனால் அந்த நிழலில் நம்ம எவ்வளோ நாள் இருந்திருப்போம் அப்படின்றத நிறைய பேர் மறந்துடுறோம். குறிப்பாக அப்பா அம்மா அரவணைப்பில் இருந்ததை நிறைய பிள்ளைகள் மறந்துடுறாங்க. நாய் யானை இந்த ரெண்டு மிருகத்தையும் பார்த்திங்கன்னா நன்றிக்கு இலக்கணமாக சொல்லலாம். நம்ம வளர்த்தோம் அப்படின்னா நமக்கு விசுவாசமாக இருக்கும். தேனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒற்றுமைக்கு இலக்கணமாக சொல்லலாம். காக்கைகள் பார்த்திங்கன்னா எப்பயுமே கூட்டத்தோடு தான் சாப்பிடும். ஸோ சாப்பிடும்போது ஒற்றுமை அப்படின்னா அது காக்கையை சொல்லலாம். ஆனால் பொறாமை, தற்பெருமை, சுயநலம், தலைகணம் இதுக்கு எல்லாத்துக்கும் இலக்கணமான மனிதர்களாகிய நம்ம தவிர வேறு யாருமே கிடையாது. பகலில் உழைக்கக்கூடிய நிறைய விவசாயிகளுக்கு கிடைக்கின்றது வருவாய். மாலையில் அவங்க மதுக்கடைக்கு போனாங்கன்னா அதுவே அவங்களுக்கு செலவாய் மாறுது. பல விவசாயிகள் மதுக்கடைக்கு போகிறதுனால கிடைக்கிறது அரசுக்கு வருவாய். நிறைய குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம விவசாய மக்கள் சம்பாதிக்கக்கூடிய பணங்கள் 80% மதுக்கடைக்கே போயிடுது. அதனால் நிறைய பெண்மணிகள் வீட்டில் தினம் தினம் சந்திக்கும் பிரச்சனைகள் ஏராளம். நிறைய பிள்ளைகள் ஃபீஸ் கட்ட கூட காசு இல்லாமல் ஸ்கூலில் கூட நிப்பாட்டிடுறாங்க. காரணம் மதுக்கடைக்கு போகிறதுனால. ஸோ 2025 எல்லாருமே ஒரு உறுதிமொழி எடுத்துக்கோங்க. நம்மளில் நிறையா நபர்கள்கிட்ட நிறைய குறைகள் இருக்கும். பீடி குடிப்பாங்க, சிகரெட் பிடிப்பாங்க, மது குடிப்பாங்க, நிறைய நேரம் தூங்குவாங்க, நிறைய சாப்பிடுவாங்க, நிறைய சண்டை போடுவாங்க, வேகமாக வண்டி ஓட்டுவாங்க, தேவையில்லாத விஷயத்தில் போய் மூக்க நுழைப்பாங்க. இப்படி பல விஷயங்களை அவங்களுக்குள்ள ஒரு தவறான புரிதலாக வச்சுருப்பாங்க. அதை எல்லாத்தையும் இந்த 2025 மாதத்துக்கு ஒரு கெட்ட பழக்கத்தை நான் விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளார ஒரு உறுதிமொழி எடுத்து அதை விட்டு பாருங்கள். கண்டிப்பாக சமுதாயத்தில் நமக்கான ஒரு அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்ததாக myv3ads இன்றைக்கி காலையில் MD அவர்கள் ஒரு வீடியோ பேசியிருந்தார். ஸோ அதில் நிறைய உறுப்பினர்கள் எனக்கு அவர் சொன்னது புரியல, அவர் வந்து நிறுவனத்தை எப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லலை, பேமெண்ட் எப்போ போடுறோம் அப்படின்றத அவர் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை வெளிப்படையாக சொல்ல முடியாத சூழல் அவருக்கு, அதுதான் அவர் வந்து மறைமுகமாக சொல்லியிருக்காரு. ஒரு நிறுவனம் பேமெண்ட் கொடுக்குது தொடர்ச்சி அப்படின்னா அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுல தப்பே கிடையாது. கண்டிப்பாக அந்த மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க, ஏன்னா பேமெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் myv3ads ஒரு வருஷமாக பேமெண்ட் கொடுக்குறத நிப்பாட்டியும் இன்னும் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி அப்படின்றத காலையில் தெளிவாக சொல்லியிருப்பார். இத்தனை லட்சம் மக்கள் myv3ads நம்பி இருக்காங்க. நிறுவனத்தினுடைய உண்மைத்தன்மையை நீதிமன்றத்துக்கு எடுத்து சொல்லி விரைவில் ஒரு நல்ல தீர்ப்பை வாங்கி நிறுவனத்தை கட்டாயம் நடத்த முடியும், மிகப்பெரிய விஸ்வரூபமாக இந்த நிறுவனம் வரும் அப்படின்றதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படின்றத அதை தெளிவாக சொல்லியிருப்பார். நான் மீண்டும் வீடியோவில் வந்து அதற்குண்டான விவரங்களை நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்றதையும் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கைக்குரிய வார்த்தையாக சொல்லியிருப்பார். ஏன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் தெரிஞ்சிருக்கலாம், நிறுவனத்தில் நம்மளால் கண்டிப்பாக நடத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் வெளியில் வந்து 3 மாதம் கழித்து இன்றைக்கி வந்து நியூ இயர் நாள் வந்து அவர் அந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி கூட சொல்லியிருக்கலாம், அந்த சூழல் இல்லையோ என்னவோ, இன்றைக்கி அந்த சூழல் கிடச்சிருக்குது, அதனால் வந்து சொல்கிறாரு. அடுத்தது 3ஆம் தேதி 70 டைரக்டர்களுடைய ஹியரிங் டேட் வருது. ஒருவேளை அதில் அவங்களுக்கு பெயில் கிடைக்கலாம், கிடைச்சதுன்னா கூட உடனே கூட ஸ்டார்ட் பண்ணலாம், அல்லது இன்னும் ஒரு மாதம் கழித்து கூட ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக நிறுவனம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உண்டான எல்லா வேலைகளும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான சில தகவல்களும் சொல்லியிருக்காங்க. ஒரு சில நபர்கள் அவர் இந்தியாவிலே இல்லை, வெளிநாடு தப்பிச்சு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்மள பல பேர் பேசியிருக்காங்க. ஸோ அதை வந்து முறியெடுக்கும் வகையில் இன்றைக்கி அவர் வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்காரு. ஒரு சில நபர்கள் வெளிநாட்டில் இருந்தால் கூட அங்கேருந்து வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சு இங்கே வீடியோ போடலாமே அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் நம்மளுடைய கற்பனைக்கும் அப்பாற்பட்டது. பேசணும் அப்படின்னு நினச்சா நம்ம எப்படி வேணாலும் பேசலாம். அதே மாதிரி இப்போ MD உள்ளாரே இருந்தால் கூட நம்மளுக்கு பேமெண்ட் வந்தால் நம்ம எதுவுமே கேட்க மாட்டோம். அவர் எங்கே இருந்தால் நமக்கு என்ன பேமெண்ட் வந்தால் போதும் அப்படின்னு நாம் நினைப்போம். இதுவே MD வெளிநாட்டிலேருந்து நம்மளுக்கு பேமெண்ட் போட்டாலே இந்த கொஸ்டின்லாம் வராது. வராத பட்சத்தில் இந்த மாதிரியான கொஸ்டின் வரதெல்லாம் கண்டிப்பாக இயல்பு தான். பேசக்கூடிய சூழல் இருக்கக்கூடிய நபர்கள் பேசி தான் ஆகணும். ஏன்னா அவங்களுடைய சூழ்நிலையும் அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் ஜனவரி கடைசி அல்லது பிப்ரவரி கடைசி அல்லது மார்ச் கடைசி, இந்த 3 மாதத்துக்குள்ளார கண்டிப்பாக நிறுவனம் ஓப்பன் செய்யப்படும் அப்படின்ற மாதிரியான தகவல் பெரும்பான்மையான myv3ads உறுப்பினர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு ஆதாரமாக தான் MD அவர்கள் இன்றைக்கி பேசியிருக்காரு. வெகு விரைவில் வீடியோவில் வந்து பேசுகிறோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. ஸோ என்ன நடக்குது, அடுத்தது என்ன வந்து MD பேச போகிறார் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும். அதே போல் நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிட்டோம், MD வந்து ஒரு செய்தியை சொல்லிட்டு போயிருக்கலாம், நான் இத்தனாந்தேதி கம்பெனி ஓப்பன் பண்ணுறேன், ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓப்பனாக பேசுனாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய சில நபர்கள் சில வேலைகளை செய்யலாம். அது அவங்களுக்கு ஒரு தோல்வியை கூட முடியலாம். அதனால் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ரெடி பண்ணிவிட்டு சொல்லலாம் அப்படின்றதுக்காக கூட அவங்க மறைமுகமாக சொல்லாமல் இருக்கலாம் அப்படின்றது என்னோடய கருத்து. ஸோ எது செஞ்சாலும் myv3ads உறுப்பினர்களுடைய நலன் கருதி செய்யணும். அதுதான் நிறுவனத்துக்கும் நல்லது, உறுப்பினர்களாகிய நமக்கும் நல்லது அப்படின்றத இதன் மூலிமா தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.